ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம ஆடி மாத ராசி பலன்கள் கும்ப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய பலன்கள் வந்து ஜூலை 16லேருந்து ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரைக்குங்க. இந்த ஆடி மாதம் வந்து அனுஷ நட்சத்திரத்துலையும் ஏகாதசி திதியிலையும் பிறக்குது. அதே மாதிரி ஆறு ராசியை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் வந்து 8, 9 ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதியும் 9ஆம் தேதியும் சந்திராஷ்டமம் வருது. இந்த சந்திராஷ்டமம் அன்னைக்கு நீங்கள் முக்கியமான முடிவுகள் எடுக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. முக்கியமாக புது முடிவுகள்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா அதை ஒரு நாள் அவாய்ட் பண்ணிட்டு எடுக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பொறுமையும் நிதானத்தையும் கையாள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமானது. உங்களோட ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் kumbarasi க்கு வந்து நிறைய நல்ல வித பலன்கள்லாம் உண்டு. ஆனால் என்னென்னா, நான் சொன்னேன்ல ஃபஸ்ட்டே, அதே வந்து பொறுமை, நிதானம் இதை வந்து ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா உங்களோட ராசியில் இப்போ சனி வக்ரமாயிட்டாரு, ஏழரை சனியில் இருக்கீங்க. ஏழரை சனியில் எந்த வித நன்மைகளும் கிடைக்காதா அப்படிலாம் நீங்கள் நினைக்காதீங்க. கண்டிப்பாக கிடைக்கும், நிறைய நன்மைகள் கிடைக்கும். அதாவது 12 மாதமுமே ஒரே மாதிரி இருக்காதுங்க. ஒவ்வொரு மாதத்துலேயும் ஒவ்வொரு பலன்கள் உங்களுக்கு திடீர்னு நடக்கும். அதே மாதிரி நல்ல எல்லா விஷயமுமே நல்லது நடக்காது, எல்லா விஷயமுமே கெட்டது நடக்காது. இதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அதை வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள்கிட்ட நீங்கள் சொல்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. இந்த மாதம் நீங்கள் முக்கியமாக கவனமாக இருக்கிறது உங்கள் ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயம். அதே மாதிரி கடன் ரீதியான பிரச்சனைகள், இதிலெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் கமிட்மெண்ட் மட்டும் கொடுக்காம இருந்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாக தான் இருக்கும். கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் தீர்றதுக்கு உண்டான ஒரு மாதமாக தான் இது இருக்கும். அதே நேரத்தில் நண்பர்கள்கிட்ட ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நண்பர்களுக்கு ஜாமீன் போடுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. தொழிலில் வந்து நல்ல மாற்றம், புது பார்ட்னர் கிடைக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள்லாம் நடக்கும். ஆனால் அந்த பார்ட்னர் வந்து நீங்கள் சேர்த்தும் போது ஒரு தடவைக்கு 2 தடவை யோசிக்கணும். அவங்க யார், என்ன, அவங்களோட பேக்ரவுண்ட் என்ன, இது எல்லாமே விசாரிக்கணும். ரொம்ப நாள் பழக்கம் நண்பர் அப்படிங்கும்போது அவங்களே உங்களுக்கு பாதகமாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கோச்சாரத்தில் சனியும் புதனும் எப்பெல்லாம் பார்க்குதோ, ஏன்னா உங்களுக்கு புதன் 5 குடையவர், 5ஆம் இடம்ங்கிறதா நண்பர்கள், மனசுக்கு பிடிச்சவங்க, இவங்க மூலியமா நிறைய ஏமாற்றங்கள் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. அதையெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா எல்லாமே பொறுமையாகவும் நிதானமும் நீங்கள் பண்ணணும். உத்தியோகத்தில் வந்து கையெழுத்து போடுறது, டாக்குமெண்ட் பண்ணுறது, செக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர்கிட்ட பேசாதீங்க, அது உங்களுக்கே எதிர்வினையாக முடியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அரசாங்கத்தில் உத்தியோகத்தில் இருந்தீங்க அப்படின்னா லஞ்ச லாவண்யங்களை அவாய்ட் பண்ணணும். ஹெல்த்து சம்மந்தப்பட்ட விஷயம் உடனடியாக நீங்கள் டாக்டரை போய் பார்க்கணும், இல்லைன்னா அது ஒரு பெரிய செலவாக மாறிடும். தாயாருடைய ஹெல்த்தில் ரொம்ப அக்கறை செலுத்தணும், இல்லைன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் ஒரு சர்ஜரி இந்த மாதிரி கண்டங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு வந்து செவ்வாயுடைய, அதாவது செவ்வாய் வந்து 4ஆம் வீட்டில் இருக்கார். வண்டி வாகனங்கள், அதாவது செவ்வாய் வந்து உங்களுக்கு 11ஆம் அதிபதி, வண்டி வாகனங்கள் புதுசாக வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இன்கம் வந்து பல வகையில் வருங்க உங்களுக்கு. அதாவது உங்களோட ராசிக்கு 4 11 குடைவர் 5ஆம் இடம் அதிர்ஷ்டஸ்தானத்தில் இருந்து 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. இன்கம் பல வகையில் வரும். சனி வக்ரனால உங்களுக்கு நல்லது தான். இன்கம் பல வகையில் உங்களுக்கு வரும். உங்களோட உத்தியோகத்து மூலிமா திடீர்னு லாபம் கிடைக்கலாம், தொழில் மூலிமா லாபம் கிடைக்கலாம். வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு, வீடு கட்டுறதுக்கு உண்டான அமைப்போ அல்லது வீடு வாங்குறதுக்கு உண்டான அமைப்போ அதுக்கு உண்டான ப்ராசஸ்லாம் இந்த மாதத்தில் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. திடீர்னு அது அமையும், நீங்கள் நினச்சே பார்த்துருக்க மாட்டீங்க. திடீர்னு ஒரு அதிர்ஷ்டமான மாதமாக இது இருக்குது. பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதிய நபர்களுடைய பேச்சு, ஒரு கூட நீங்கள் நம்பி போகிறது, இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கோங்க. முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, அது ஆண் நண்பர்களாக இருந்தாலும் சரி, பெண் நண்பர்களாக இருந்தாலும் சரி, வெளியில் போகும்போது நிதானமாக இருங்க. எங்கே போகிறேங்கிறத வீட்டில் சொல்லிட்டு போங்க. புதுசாக தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நீங்கள் யாரையாவது மீட் பண்ணும்போதும் எங்கே இருக்கீங்க அப்படிங்கிற உங்கள் லொக்கேஷன்லாம் ஷேர் பண்ணிட்டு போங்க. அது உங்களுடைய சேஃப்டிக்கு. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே வந்து இருந்த பிரச்சனைகள்லாம் விலகும். பொதுவாகவே ஏழரை சனியில் இருக்கும்போது கணவன் மனைவி வந்து ஒருத்தர் ஒருத்தர் அனுசரித்து போகிறது நல்லது. இந்த மாதம் வந்து மூன்றாம் மனிதர்களுடைய தலையீடுகள்லாம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. காதல் ரீதியான பிரச்சனைகள்லாம் சந்திக்கிற மாதிரி வரும். காதல்னால ஏமாற்றம், நம்பிக்கை துரோகம்லாம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எல்லாத்தையும் கடந்து தான் வரணும். எனக்கு மட்டும்தான் இப்படியா அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. உலகத்தில் இருக்க எல்லாத்துக்கும் நம்பிக்கை துரோகமும் நடக்கும். இதில் வந்து நீங்கள் அவேர்னஸாக இருந்துக்கணும். உங்களுக்கு வருமுன் காப்போம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா இந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உஷாராக இருக்கணுங்கிறதுக்காக தான் சொல்லுது. உங்களைய பயமுறுத்துறதுனால எனக்கு வந்து எந்த நோக்கமும் கிடையாது. ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. முக்கியமாக நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டியது தேவையில்லாத நபர்களோட பேசவே பேசாதீங்க. நீங்கள் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு விஷயத்த சக்ஸஸ் பண்ணுவீங்க. அதை குறை சொல்கிறதுக்குன்னே எங்கேயோ இருந்து ஒருத்தங்க வருவாங்க. அந்த மாதிரி நபர்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அவங்க உங்களுக்கு தேவையில்லை. இந்த டைமும் உங்களை அனுசரித்து போகிறவங்களும் உங்களை மோட்டிவேட் பண்ணுறவங்க மட்டும்தான் உங்களுக்கு தேவை. அது எவ்வளோ கீழே இருந்தாலும் அந்த நபர்களோட நீங்கள் பழகுங்க, அவங்கள நீங்கள் வச்சுக்கோங்க. தேவையில்லாமல் உங்களை குறை சொல்கிறவங்களும் டிமோட்டிவேட் பண்ணுறவங்களும் நீங்கள் அவங்கள வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை ரொம்ப கவனம் தேவை. அது மட்டும் இருந்துட்டாலே போதுமானது. அதே மாதிரி சோம்பேறித்தனத்தை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். அது பண்ணிட்டாலே இந்த மாதம் உங்களுக்கு ஆடி மாதம் வந்து ரொம்ப சூப்பரான மாதமாக அமையும். படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பில் முன்பை விட ஆர்வம் இருக்கும். ஆனால் சோம்பேறித்தனமும் கூடவே வந்துடும். போட்டித் தேர்வுகளில் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குங்க. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.